நான் வந்து தாலாட்டு பாடவே. சும்மா பாட்டு. அப்பப்ப யாரையாவது பயமுறுத்திட்டே இருக்கணும். நீதானே என் மேல காதல் என்ன ரொம்ப. யாரா ரெடியா ஓப்பன் பண்ணது? என்ன ரேடியோ? என்ன கார்த்திய, உனக்கு பாத்தியா நக்கல? எங்க அத்தான் பொத்தான் சின்னாச்சி வாங்கிட்டு வந்திருக்காரு.
நீயா நானான்னு பாத்திரலாமாப்பா உனக்கு?
அம்மா, இன்னுமா சிலிண்டர் வரல?
போடா டேய் போடா. ரொம்ப
யார் அது பின்னாடி பாடி சோடா சட்டை இல்லாம?
உட்காரு கீழே. கீழே உட்காரா.
ஏய், அப்படியெல்லாம் பேசக்கூடாது. என் தங்க புள்ள இது.
உட்காரா.
தக்காளி சாப்பாட்டுக்கணும். ஏன் பைத்திரப்பா என்ன வாங்கிட்டு சொன்ன உன்னைய நானு?
என்ன வாங்கிட்டு?
கருவாடுங்க.
ஆஹா, இங்கதான் டெய்லி போய் வாங்கிட்டு
இங்கதான் நல்லாவே இருக்காது.
இங்கே தான் வாங்குறது அன்னைக்கு வா. அந்த கருவாடு வாங்கல, அது இங்கே தான் வாங்குறது.
எங்க?
ஒரு கல்ல ஐம்பது ரூபாய். சட்டை போட்டு வா. குட்டி நோட்ஸ் வைக்கிற வா வா.
மோகனா
தின்னுக்கலாம் வா.
ஹாய் முத்துக்குமார், வாங்க வணக்கம்.
ஓய், வேற வேலைக்கு வந்து போ, தூக்கம் போ. போங்க, என்னால கிச்சன் நிற்க முடியாது, போ. ஹாய் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தந்தானே உன் அசத்துற அழகுல நான் லேசாகி.
அம்மா,
ஆ.
ஃபேன் ஆன் பண்ணிட்டான். லைவ் போட்டியாடி?
ஆமாம்.
சாங் வச்சுட்டு இருக்கிற லைவ் போட்டு.
நல்லா வைங்க, சாங் வைங்க. இதுவும் காப்பிரைட்டில் விடட்டும். ஹாய். Super excellent. வானம் நாளாச்சு.
என்னைக்கோ ஒரு டைம் இருக்க போறா.
தலையெல்லாம் வலிக்குதுப்பா.
என்ன செய்யுது?
அழகா இருக்கு, அழகா இருக்கேன்.
என்னது
ஆ?
என்னது?
ஷால் போட்டேன். அழகா இருக்கேன்.
அட ஒண்ணுமே புரியலையே, உலகம் தெரியலையே.
ஏன் அழகா இருக்கு?
இப்பதான் சமைச்சிட்டு இருக்கேன். இப்பதாங்க சமைச்சிட்டு இருக்கேன் நான். குழம்பு வைக்கணும், சோறு ஆக்கணும்.
நல்லா வெயில் அடிக்குது, அவளை குளிக்க வச்சிருக்கலாம். வீட்டுல தானே ஒரு கரெக்டாக குளிக்க மாட்டேங்கிறீங்க.
நானே துணி துவைச்சேன்,
துணி துவைச்சோடனே குளிக்க வச்சு முடிச்ச உடனே அங்க தூக்கி வச்சிருக்கலாம்ல.
அதுக்குள்ளதான் இலை கிளம்பிச்சு.
ஏதாச்சும் துணி அறுத்து விட்டுற வேண்டியதானே? நீ ஏன் நீ பேசிட்டு இருந்த? பணம் உங்களுக்கு தான் தரணும், இப்போ தர முடியாதுங்க. மாதம் கட்டினா லோன் ஆகும் சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே.
ம். Alex hi, good night. எட்டாவது லைக்டாமா ரேவதிமா, வணக்கம் வணக்கம். பாண்டியப்பா
எதுக்கு கடிச்ச?
படிச்சனா? What is this? ஒண்ணுமில்ல, சும்மா.
எதுக்கு கடிக்கிற? என்ன கடிக்கிற?
என் அழகு தங்கை வாழ்க வளமுடன். லைக் போட்டு விட்டேன் தங்கச்சி, thank you. S Kumar அண்ணா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நான் கடிக்கவா? என்ன கடிக்கிற? உன்னை நான் கடிச்சனா? உன்னை கடிச்சனாடா?
இந்த சுவிட்ச் பாக்ஸை கொண்டாந்து மாத்தி விடுங்கன்னு சொன்னதுக்கு இந்த வரண்டு போனோம், ஆளை காணோம்.
கடிச்சனா உன்னை? கடிச்சுட்டு வந்துச்சு.
என்னமோ சும்மா பண்ற மாதிரி.
நீ கடிச்சுட்டாலே.
நீ ஒரு பைத்தியக்காரன், உனக்கு தெரியாத எப்படி இருக்கும்?
வேலையை வாங்கி காசு தரணும். சுவிட்சு காசை கொடுத்து பிடிச்சி சுவிட்சு வாங்கிட்டு வந்து மாட்டுங்கன்னா என்ன மாதிரி அவங்க பைத்தியமா?
அவன்
அடுத்த டைம் மாட்டுறப்ப அது கூலி காசு காசு வாங்க மாட்டாங்களா?
அப்ப ஒரு நல்லா நல்லா கேளு, ஒரு நிமிஷம் கேளு.
என்ன கேட்குறது?
அவன் பைத்தியம் கிடையாது.
ஆ
ஒரு வேலைக்கு 200 ரூபாயா நான் சொன்னேன். ஏன்னா வாங்கிட்டு வந்தா கையோட இப்ப டபுள் கூலி ஆகுதுன்னு கேட்டேன்.
ஆ
அப்படிலாம் இல்லக்கா, ஒன்னை ஃபிட் பண்ணா 200 ரூபா,
ஆ
என்னடா தள்ளி விடுற?
புரியுதா? 200 ரூபா இல்ல, அது வந்து மொத்தம் 250 ரூபா. ஒன்றை ஃபிட் பண்ணா சும்மாலாம் பண்ண மாட்டாங்களாம்.
ஆ.
ஒரு ஃபேன் மாட்டினா 200 ரூபாயாம்.
ஆ.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காசு. நான் அதை கேட்டேன், நான் கேட்காமலாம் இல்லை.
இப்போ லைட்லாம் மாட்டினா
லைட்டுக்கு 50 ரூபா,
அம்மா அம்மா அம்மா.
குண்டு பல்பு 50 ரூபா, டியூப் லைட்டுக்கு 100 ரூபா. இந்த வீடு நம்ம கட்டினப்ப எப்படி கொடுத்தோம்?
இதேமாதிரி அவர் தரணுமா?
அப்புறம் சும்மா பண்ணுவான் அவன்.
ஒயரிங் வேலை மட்டும் பண்ணிப்பாங்க.
செல்ல குட்டி, அம்மு குட்டி, புஜ்ஜு குட்டி, செல்ல குட்டி, எனக்கு அடிப்பிய அடி.
நீ அவர்கிட்ட ரெண்டு வார்த்தை சொல்லி அனுப்பிச்சு விடாம தோத்தோமே எட்டு மணி நினைக்கிற மாதிரி நீ
நான் தானே உனக்காக மஞ்சள் பல்லாம் போடுவேன்.
நான் சொல்லிட்டேன், என் வீட்டு இரு ஒரு நிமிஷம் வரேன்.
பேசிட்டு இருக்க. ஆ இதுதான் சொல்லிவிட்ட நீ.
ஹாய், சவுண்ட் இல்லை. இப்போ சவுண்ட் வந்துருச்சா? சவுண்ட் இல்லைம்மா, இல்லாம படமா இல்லை. ஹெல்ப்பா? உனக்கு என்ன நான் ஹெல்ப் பண்ணணும்? ஹாய், சவுண்ட் இல்லைம்மா, எப்படி லைவ் போடுறீங்க? அண்ணா வீடியோவில் இருப்பது உங்க பொண்ணா? அந்த கேள்வியை கேட்கக்கூடாது. முத்துக்குமார் ஹாய். ஹாய். இல்லை பக்கத்து வீட்டு பொண்ணா? ஆமாம், 4 வீடு தள்ளி தான் அவங்க வீடு. ஒரு ஹாய் சொன்னா போதும். 9 ஹாய் சொன்னாலும் அதே தான், ஒரு ஹாய் சொன்னாலும் அதே தான். ஆமா முத்துக்குமார். என் கணவர் கோபமாக இருக்கிறார். அழகான வாய்ஸ் வச்சுட்டு வாய்ஸ் இல்லைம்மா. பேசிட்டு இருந்தாங்க, வீட்டில் பேசிட்டு இருந்தாங்க. அப்ப எப்படி நான் சவுண்ட் வைக்க முடியும்?
அந்த படத்துல அவன் நடிச்சாங்க. அவனும் இன்னொரு பொண்ணு வச்சிருக்காங்க. அது விஜய் அது என்ன பர்மா.
லைக். எப்படி இருக்கீங்க ரேவதி? செலி சாப்பிட்டீரா? அங்கே மழையா ரேவதி? இன்னைக்கு மழை இல்லை. இன்னும் சாப்பிடல அக்கா. நைட் டிஃபன் சாப்பிட்டாச்சா? இப்போதான் செஞ்சிட்டு இருக்கேன் சஞ்சு. எங்க சாம்பார் டுடே? உங்க கணவர் கோவப்பட சாம்பாரா? இல்லை இல்லை இல்லை, அது வேற, அது ஃபேமிலி மேட்ரு, அது ஃபேமிலி விஷயம், சொல்லப்படாது. கருவாட்டு குழம்பு இந்த வாரத்திலேயே 2 நாள் வெள்ளிக்கிழமையா வியாழக்கிழமை நைட்டு வச்ச கருவாட்டு குழம்பு. ஏன் இன்னைக்கு வைக்கிறேன் அப்படின்னா எங்கள் பப்பிக்காக. எங்கள் பப்பி வந்து நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட மாட்டேங்கிறான். எங்கள் அம்மா பேரு ரேவதி தான். தாயே லைக் போட்டேன், thank you. ரேவதின்னு பேர் வச்சவங்களாம் பாவப்பட்டவங்க.
வணக்கம் நல்லு என்ன பண்ணுங்க?
எங்கள் பப்பிக்காகவே நான் வந்து நான் தேனி ஜெகன்.
ரொம்ப குட்டியா அப்படியே பைத்தியக்கான் வந்து பேச வச்சு மட்டும் தான் கிடப்பான்.
வாங்க ஜெகன், வணக்கம். எங்கள் வீட்டுக்காரு வேலை விட்டு வரும்போது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவார். நான் சமைக்கிற வரைக்கும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க கொஞ்சம் கொஞ்சம். நான் வேறு இன்னைக்கு சாப்பிட்லையா, இன்னைக்கு காலையிலும் சாப்பிடல, நேற்று நைட்டும் சாப்பிடல, அதனால் இப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன். சாப்பிடாம இருந்தால் இந்த உலகத்தில் நம்ம என்னத்தை சாதிக்க போகிறோம்? எதுவும் மாற போகிறதில்ல. அதனால் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன் அவனுக்கு லீவா?
இதை கொடுக்குறாரா?
மாற்றம் ஒன்றே மாறாது. என்னங்க தமிழே வாசிக்க தெரியல? என்ன அம்மா அம்மையும் தமிழ். ஏங்க எனக்கு கண்ணு தெரியாது, உங்களுக்கு வேற.
சரி, சேனல் கொஞ்சம் எடுத்து பேசுகிறேன்.
எனக்கு கண்ணு கொஞ்சம் ப்ராப்ளம் வலிக்கும், அதனால உத்து பார்க்க முடியாது.
என்ன எல்லாத்தையும் நானே சாப்பிட்ற மாதிரியே பண்ணிட்டு இருக்கிறேன்.
அந்த சின்ன சின்னதாக எழுதியிருக்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. கண்ணாடி போட்டால் தான் தெரியும். கண்ணாடி உடச்சிவிட்டேன், அதனால தான்.
இதை மட்டும் சேனல் போட்டு நான் அப்புறமா சந்திக்கிறேன்.
சாரி.
இதுக்கு மேல நிக்காத, அவன் வெறுப்பிடிச்சு சேர்த்துரு.
நீங்கள் கேட்டாலும் சொல்ல மாட்டேன்.
கையில கூட அவன் வாங்கிக்குவான்.
அவ முடிச்சிருக்கான்.
ஃபேமிலி பிரச்சனைனா நீங்கள் கேட்டாலும் நான் சொல்ல மாட்டேன். சொர்க்கமே என்றாலும் படம் சூப்பர், thank you. Like போட்டு விட்டேன் ரேவதி. இங்கே மழை சென்னையில் காலையில் இருந்து. ம் செல்வம் நீங்களா? கொளத்தூர் கொளத்தூர் செல்வம் தானே நீங்க? நான் நேத்தா சென்னை வந்தேன், முந்தா நாள் பூந்தமல்லி வந்தேன். நேத்தா வந்தேன் சென்னை நான். தங்க மகள் ரேவதிக்கு இரவு வணக்கம். வாங்க ரேவதி, நீ பொய் சொன்னா மேல இருக்க பானை தலையில் விழுக போகுது. நான் என்ன பொய் சொன்னேன்? கண்ணு தெரியாதா? சாப்பிட தெரியுமா? அதெல்லாம் நல்லா சாப்பிடலாம். உனக்கு வேணா சொல்லு, உனக்கு தரேன்.
என்னாச்சு? அந்த எல்லாத்தையும் நீயே சாப்பிட்ட?
ஹாய் ஆண்டி, வணக்கம் வணக்கம். அருள், உனக்கு என்ன பிரச்சனை?
எல்லாத்தையும் அவனே சாப்பிட்டான் பாரு.
ஹாய் வணக்கம், ஹாய் வணக்கன்ட்டுக்கிற, என்னன்னு சொல்லு.
தங்கச்சி.
விஷயம் என்னன்னு சொல்லு.
வாடா உள்ள.
ஒண்ணுமே புரியலையே, உலகம் தெரியலையே. சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? நலமா? நான் நல்லா தான் இருக்கேன். ஆமாம், வாங்க வாங்க. சென்னை வந்து ஃபோன் பண்ணக்கே ரேவதி ஆஃபீஸில். ரேவதி வாங்க, சென்னைக்கு வாங்க ரேவதி. வந்துட்டேன் நான் வந்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டேன். சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? நலமா?
ஏய், என்ன
இப்போ வரைக்கும் நல்லா இருந்தேன், இனிமேல் எப்படி இருப்பேன்னு தெரியாது. நீ வந்திருக்கீங்களா லைவுக்கு? சாரி, உங்களை எதுக்கு நான் நீ வா போன்னு பேசணும்? நீங்கள் வந்திருக்கீங்களா லைவுக்கு? உன்னை நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும்.
கூப்பிடா. போகல போகல போகல
அப்படியா? ஆமாம், உங்கள் ஒளிவு மறைவெல்லாம் கிடையாது, எதாக இருந்தாலும் ஓப்பன் டைப். நீ வராத வரைக்கும் நல்லா தான் இருந்தேன்.
ஏன் அப்படி சொல்ற?
நான் மறுபடியும் எல்லாத்தையும் நீயே வாங்கி சாப்பிட்ட.
உங்களுக்கு கொஞ்சம் வாய்ஸ் ஜாஸ்தி போல.
சேனல் பையன் இருந்து எல்லாத்தையும் வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிறாம்மா. எனக்கு எதுவுமே தரமாட்றான். அதான் கொஞ்சோண்டு எடுக்கிறேன், இந்த கொஞ்சோண்டு கூட பத்த மாட்டேங்குது.
கார்த்தி நடராஜன், உங்களுக்கு தெரியாது, நான் காரணம்லாம் பேச மாட்டேன் சரியா? நீங்கள் தேவையில்லாமல் வந்து எச்சா பேசிட்டு அப்புறம் வருத்தப்படாதீங்க. அருளை பற்றி உங்களுக்கு தெரியாது, நான் சொல்லவும் விரும்பலை. ஏன் அருள், இதை விட வேற எப்படி சொல்லுறது? இந்த உலகத்துல உன்ன மாதிரி ஒருத்தனா அது நீ மட்டும்தான். எதுக்கு இப்படி சொல்ற? வேற எப்படி சொல்றது? இதோட விட்டனே அப்படின்னு சொல்ல சொல்லு. வேப்பங்குளத்து கிளியே பேசுனதே கேட்கலையா? மியூட்ல போட்டிருக்கனா? என் வீட்டில் கருவாட்டு குழம்பு. அருள் சரிங்க, ஓகே. நான் நைட்டு தூங்கும் போது லைவ் போடுவேன். பாய்.